Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க முருங்கைக்காய் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் கிரேவி பல பேர் பல விதமாக செய்வாங்க. ஆனால் இந்த முருங்கைக்காய் கிரேவி சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரிச்சாக இருக்கும். சாப்பிடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாதாரணமாக வைக்கிற கிரேவியை விட சப்பாத்திக்கெல்லாம் இந்த மாதிரி முருங்கைக்காய் கிரேவி ஒரு தடவை வச்சு செஞ்சு இப்போ சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. உங்கள் வீட்டில் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், இஞ்சி பூண்டு ஒரு அஞ்சு பல்லு 6 பல்லு பூண்டு, இஞ்சி, 2 ஏலக்காய், ஒரு துண்டு புளி, கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன், கிராம்பு ஒரு 2-3, ஒரு துண்டு பட்டை சின்னதாக, மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு பொடிச்சது தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன் ஒரு 2 டீஸ்பூன், மல்லி விதை, நம்ம கொத்தமல்லி விதை வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மசாலா தான் இந்த முருங்கைக்காய் கிரேவிக்கு நல்ல ரிச்னஸ்னையும் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கக்கூடியது. இதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இந்த காஞ்ச முருங்கைக்காய்லாம் எடுத்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய் ஒரு 4 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் மட்டும்தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடலெண்ணெய். அது சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் போல் சோம்பு, பொடிச்ச சோம்பு, வரமிளகா ஒரு 3, பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌனாக வதங்குற அளவுக்கு இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடணும். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போது முருங்கைக்காய் பல பேர் பல விதமாக செய்வாங்க. நம்ம வந்து புளிக்குழம்பு, சாம்பார், மற்ற இதில் எல்லாம் போட்டு சாப்பிட்டு பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி தனியாக ஒரு வாட்டி கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடணும். இது வந்து வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் கூட நீங்கள் சைடிஷாக வச்சுட்டு சாப்பிட்லாம். நீங்கள் இந்த நெய் சாதம், இந்த புலாவ் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிங்கன்னா அதுக்கு கூட சைடிஷாக இதை வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எப்போதும் இந்த கத்திரிக்காய் தொக்கு, இந்த கத்திரிக்காய் மசாலா இந்த மாதிரி செய்வோம். இந்த மாதிரி முருங்கைக்காய் கிரேவி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி போல் எடுத்து அரைச்சி அதை இதை சேர்த்துக்கிறேன். இதில் இந்த மாதிரி அரைச்சிட்டு தேய்க்கிறப்போ அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக நல்லா ரெட் கலரில் இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அந்த தக்காளி விழுது வந்து நல்லா வதங்கிடணும்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நான் தக்காளி விழுது சேர்த்துருக்கேன். ஒரு 3 பெரிய தக்காளியாக சேர்த்து நறுக்கிட்டு அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு இப்போ ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அவ்வளவுதான் இதில் மசாலா, வேறு எதுவுமே கிடையாது. நம்ம ஏற்கனவே தேங்காய் மசாலாவில் எல்லாம் வச்சு அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இது மட்டும்தான் சேர்க்குறோம் நம்ம. நல்லா அந்த மிளகாத்தூள் வந்து நல்லா அந்த அதையும் ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ முருங்கைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு முருங்கைக்காயை சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ முருங்கைக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அது காஞ்சி போயிடும். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த அன்னைக்கு அதை ஒரு ரெசிப்பியாக நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அது ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மறுநாள் அது நம்ம என்ன தான் கட் பண்ணி வச்சாலும் அது ஒரு மாதிரி காஞ்சி போயிடுது. அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு கூட்டாவோ பொரியலாவோ இல்லை கிரேவியாவோ செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நம்ம தொட்டுட்டு சாப்பிட்லாம் வேணுங்கிறப்போ. இப்போ அதையும் போட்டு நல்லா அந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம ஒரு பொருளாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து முருங்கைக்காயில் அந்த புளிப்பெல்லாம் நல்லா ஏறும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த மிக்சி கழுவின தண்ணி, அந்த மிச்சம் இருக்க தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி இதுக்கு பற்றாமல் இருக்கக்கூடாது. நல்லா தாராளமாக தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வற்றணும். அப்போ தான் முருங்கைக்காய் வேகும். நம்ம தண்ணி வைக்காமல் அப்படியே கொஞ்சமாக வச்சுட்டோம்னா நறுக்கு தட்டின மாதிரி இருக்கும். அதனால நல்லா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வேக வைங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வேக வைங்க. நல்லா வேகணும். அப்போ தான் வந்து முருங்கைக்காய் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது கிரேவியில். நல்லா இந்த அளவுக்கு குழம்பு மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் கிரேவியாக வேணும்னாலும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி கிரேவியாக தான் எடுத்திருக்கேன். நல்லா சிம்மில் போட்டுட்டேன். போட்டுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்தேன். அது நல்லா வெந்து இந்த மாதிரி சுருண்டு வரும். இந்த பக்குவத்துலேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இதை விட இன்னும் சுருண்டு வர்ற அளவுக்கு வேக வைக்கிறேன் இன்றைக்கி. இந்த டைமில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா முருங்கைக்காய் வெந்துருச்சு. நான் அந்த கிரேவி வந்து இன்னும் சுண்டணுங்கிறதுனால அடுப்புலேயே வச்சுட்டேன். ரொம்ப க்ரீமியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது. முருங்கைக்காய் கிரேவியா அப்படின்னு மற்றவங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அந்த அரைச்சி விட்ட மசாலா தான் வந்து இந்த முருங்கைக்காய் கிரேவியை நம்ம வேறு லெவலுக்கு கொண்டு போவோம். அது சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா சுண்டி வந்துட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே தான் நான் இன்றைக்கி இறக்கியிருக்கேன். சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். 3 in 1 வச்சுக்கலாம். காலையில் வச்சுக்கலாம், மத்தியானம் வச்சுக்கலாம், நைட்டுக்கும் வச்சுக்கலாம். அந்த கிரேவி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து காலையிலே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அந்த முருங்கைக்காய் கிரேவியை தோசை இட்லிக்கு சாப்பிட்டுட்டு மத்தியானமும் சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு நம்ம தோசை இட்லிக்கு கூட சப்பாத்திக்கோ அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த முருங்கைக்காயில் செய்கிறப்ப தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு இது. வேணுங்கிறவங்க இதில் வேணால் நெய் விட்டுக்குவாங்க சில பேர். நான் நெய்யெல்லாம் விடலை இன்றைக்கி. ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அப்படி ஒரு ரெண்டு ஒரு விரலால் அப்படி அமுக்கணுன்னே உடஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கணும். ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வாயில் வச்சு மெல்லும்போது ரொம்ப டேஸ்ட்டாக அந்த அந்த புளிப்பு, அந்த மசாலாஸோட அந்த அரோமாலாம் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி இதுதான் செஞ்சேன். இன்றைக்கி ரைஸுக்கும் செஞ்சேன், நைட்டு சப்பாத்திக்கும் தொட்டுட்டு சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி முருங்கைக்காய் கிரேவி ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.